தில்லு ஸ்கொயர் படத்தில் லில்லி வேடத்தில் நடித்தது பற்றி நடிகை அனுபமாவின் கருத்துகள் தற்போது வைரலாகி வருகின்றன. எப்போதும் பாரம்பரிய வேடங்களில் நடித்து வந்த இவர் இந்த படத்தில் கிளாமர், முத்த காட்சிகளில் நடித்து அவரது ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினார். அதன் காரணமாக படம் வெளியான நேரத்தில் அனுபமா மீது கடுமையான விமர்சனங்களை வந்தன. இந்த நிலையில் சமீபத்தில் தனது பரதா படத்தின் புரமோஷன் பங்கேற்பில் அனுபமா லில்லி வேடத்தில் நடித்தது குறித்து மனம் திறந்து பேசினார். அத்தகைய கதாபாத்திரத்தில் நடித்தது தனக்கும் பிடிக்கவில்லை என்றும் சவுகரியமாக இல்லை என்றும் அனுபமா கூறினார். அவர் கூறுகையில், படத்தில் லில்லி வேடத்தில் நடித்தது என் ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் பிடிக்கவில்லை. அந்த வேடத்தில் நடித்தது தவறில்லை, ஆனால் நான் நடித்திருக்கக்கூடாது என்று நினைக்கிறேன். படத்தில் நடிக்கும்போது ரசிகர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்தேன். எதிர்பார்த்தபடியே விமர்சனங்களை பெற்றது என்று கூறினார் அனுபமா.